எனக்கு இந்த ப்ராடக்ட்டை பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். பட் நான் வந்து பெருசா அதை வந்து கேர் பண்ணிக்கல. நீங்க யூடியூப்லலாம் கூட போயிட்டு இந்த ELIXIRMIX அப்படின்னு மட்டும் நீங்க டைப் பண்ணி பாருங்க, அவ்வளோ வீடியோஸ் வந்திருக்கும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் 200% அவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட்டை பத்தி நான் சொல்றதை விட நீங்களே கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோல கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எதுக்கு, இது என்ன நோய்க்கு நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமா ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா நோய் இல்லாத மனுஷங்களே இல்லை. ஸோ நம்ம ஏதாச்சும் ஒண்ணு வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை பாடியில வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம சாதாரணமா ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு 5000 10,000 செலவு பண்ணுவோம். அதுவும் பெரிய வியாதியா இருந்தா இன்னுமே ஆப்ரேஷன் அது இதெல்லாம் போவோம். அந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகளுக்கும் சரி, சின்ன சின்ன வியாதிகளுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா 1-2 நோய் கிடையாது, அனைத்து நோய்க்குமே இதுல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. மெயினா இது எந்த நோயை தான் கியூர் பண்றதுன்னு கிடையாது. அவங்க சொல்ற மாதிரி எல்லா நோயுமே இந்த ப்ராடக்ட் வந்து கியூர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. டெய்லியுமே இவங்க வந்து ஜூம் மீட்டிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குரூப்ல நீங்க ஆட் பண்ணிட்டு நீங்க ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ராடக்ட்டை வாங்குறதுனாலும் வாங்கி சாப்பிடலாம். நீங்க சப்போஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ரிசல்ட்டை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. அதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. பெண்கள் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லாம ஆண்கள் சம்பந்தப்பட்டதும் நிறைய இருக்கு. அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது எனக்கு இந்த ஒரு நோய் வந்து ரொம்ப நாளா இருக்கு, அதிகமா முடி கொட்டிக்கிட்டு இருக்கு, அதிகமா எனக்கு அடிக்கடி ஸ்டொமக் பெயின் வரும், இல்ல எனக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையா இருக்கட்டும், ஆண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், பல வருட காலமா இது வந்து இருந்துகிட்டே இருக்கு, இல்ல எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு நீங்க எதை சொன்னாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்குமே இதுல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்க அதை கண்கூடாவே பார்க்கலாம். அதுவும் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாத பெண்கள் தொடர்ந்து ஒரு 6 மாசம் இதை சாப்பிட்டா கண்டிப்பா வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியும் உங்களுக்கு இது ஆகலைன்னா நீங்க இந்த ப்ராடக்ட் வாங்குனீங்களா அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரிட்டனே பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது சாப்பிடுற ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால அவங்க எல்லா விதமான சர்டிபிகேட்டுமே வச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களோட ப்ராடக்ட்ல பேக் சைடு நீங்க பாத்தீங்கன்னாவே எல்லாமே கிளியர் கட்டா நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது. சரி, எனக்கு எதுவுமே இல்லை, நான் வந்து இதை சாப்பிடலாமான்னு கேட்டா தாராளமா சாப்பிடலாம். நம்ம உடம்புல உள்ள முழு ஆரோக்கியத்துமே நல்ல சிறப்பா இது வந்து பாத்துக்குது. நீங்க ஒன்ஸ் இந்த ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவங்க வந்து உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்லி மருத்துவரால கைவிடப்பட்ட கேன்சர் பேஷண்ட்டை கூட அவங்க வந்து கியூர் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட ஆளே வந்து டைரக்டா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தா நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப குண்டா இருக்கும், கொஞ்சம் லீன் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கு எவ்வளவோ ப்ராடக்ட் இருக்கு, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அது வேஸ்ட் தான். கண்டிப்பா அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்காது. 100% ரிசல்ட் கொடுத்து அதை சாப்பிட்டு பார்த்தவங்களே டைரக்டா நம்மளுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க. எந்த வித இதுல சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஓகேங்களா? இது நீங்க தொடர்ந்து எடுக்கும்போது கண்டிப்பா உங்களாலே ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து சர்க்கரை வியாதி, சுகர் வந்து அதிகம் இருக்கு, சுகர், பிபி எல்லாத்தையுமே A to Z எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது.
நான் மீட்டிங் போயிருந்தப்ப ஒரு 67 வயசான ஒரு அம்மா வந்து பேசியிருந்தாங்க. அவங்க ஜூம் மீட்டிங்ல பேசுறப்ப நான் கவனிச்சேன். அதாவது அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா 67, பட் 40 வயசு மாதிரி தன்னை ஃபீல் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுல வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போற மாதிரி தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் வந்து உடம்புல வந்து வந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இந்த ப்ராடக்ட்டை அவங்க வீட்டுல வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுனால கண்டிப்பா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போறதே நிப்பாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வயசான ஒரு கிராண்ட் ஃபாதர் தான் வந்து அந்த மீட்டிங்ல வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மீட்டிங்லேயே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, வாய் பேசுறப்ப திக்கி திக்கி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ரொம்ப நாளா அந்த மீட்டிங் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் ப்ராடக்ட் வாங்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் நீங்க குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.
உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இயற்கை மருத்துவ விஞ்ஞானிகளால் நீண்ட ஆய்வுக்கு பின் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை பொக்கிஷம் ELIXIRMIX. இதன் சிறப்பு பயன்கள்: குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்கிறது. பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் தடுக்கிறது. பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. வம்சாவளி ஆஸ்துமாக்களுக்கு சிறந்த தீர்வு. மூளை மற்றும் நரம்பு கோளாறு, பக்கவாதம் முழுவதும் குணமடையும் வாய்ப்பு. கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை கரைக்க வல்லது. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இரத்த புற்றுநோய், எலும்பு புற்றுநோய் மற்றும் அனைத்து வகை புற்றுநோய்களுக்கும் சிறந்த தீர்வு. ஹார்மோன் பிரச்சனைகளையும் தைராய்டு பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. பெண்களின் உடலில் உள்ள தேவையற்ற ரோமங்கள் வளர்வதை தடுக்கிறது. பெண்களின் முக அழகு வசீகரம் பெறவும் உடல் அமைப்பு கட்டுக்குலையாமல் இருக்கவும் கூந்தல் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறது. உடல் பருமன் மற்றும் தொப்பையை குறைக்க பெரிதும் துணை புரிகிறது. பெண்கள் மற்றும் ஆண்களின் மலட்டு தன்மையை நீக்கி சரி செய்கிறது. நாள்பட்ட சோரியாசிஸுக்கு நிரந்தர தீர்வு. இரத்த உற்பத்தி மற்றும் இரத்த சுத்திகரிப்பு செய்கிறது. நாள்பட்ட மூட்டு வலி, இடுப்பு வலி மற்றும் தண்டுவட பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு. ஆண்மை மற்றும் பெண்மை குறைபாடுகளை சரி செய்கிறது. விந்தணுக்களின் எண்ணிக்கையை பூஜ்ஜிய நிலையில் இருந்தாலும் அதிகப்படியான எண்ணிக்கையை உற்பத்தி செய்கிறது. சிறுநீரக கோளாறு சரி செய்து சிறுநீரக கற்களை கரைக்கிறது. குடிப்பழக்கம் மற்றும் புகை பழக்கத்திலிருந்து முற்றிலும் விடுதலை. பிபிஹெனிக் புரோஸ்டோட்டிக் ஹைப்பர் பிளேசியாவுக்கும் அடிக்கடி இரவில் சிறுநீர் கழிப்பவர்களுக்கும் நல்லதொரு தீர்வு. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த தெய்வீக ஆற்றல் பெற்றது.